விளையாட்டு உலகின் பல்வேறு நிகழ்வுகளை பதிவு செய்யும் ஆடுகளம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க வந்திருப்பது நான் ஹேமநாதன்.
நான் அசோக். இந்திய கிரிக்கெட் அணி இலங்கை ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான தொடரை வந்து ரொம்ப அபாரமாக வெற்றி பெற்றிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து அடுத்த சவாலாக நியூசிலாந்து அணியுடனான ஒரு நாள் தொடரில் இன்று களமிறங்கியுள்ளது. இதுலேருந்தே நம்ம ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து அணி மூன்று ஒருநாள் கிரிக்கெட் போட்டி மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. அக்டோபர் இருபத்தி இரண்டு, அதாவது இன்று முதல் November ஏழாம் தேதி வரை இப்போட்டி தொடர் நடைபெற உள்ளன.
Oh, there's the edge. In particular.
ஒருநாள் போட்டிகள் மும்பை, புனே, கான்பூர் ஆகிய நகரங்களிலும், T twenty போட்டிகள் டெல்லி, ராஜ்கோட், திருவனந்தபுரம் ஆகிய நகரங்களிலும் நடைபெற உள்ளன.
Right, there's a man there. He wanted Oh, there he goes again. He was in a different... Beautiful timing.
இத்தொடருக்கான நியூசிலாந்து அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்தியா வந்த நியூசிலாந்து அணி வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வந்தது.
Cut away. Backward a point. First ball.
மேலும் இந்திய Cricket வாரிய லெவன் அணிக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்திலும் பங்கேற்று விளையாடியது.
Over the top. All the way.
இந்நிலையில் காயம் காரணமாக நியூசிலாந்து சுழற்பந்து வீச்சாளர் டாட் ஆஸ்லே தொடரில் இருந்து விலகினார்.
Big one.
இதன் காரணமாக டி டுவெண்டி தொடருக்கான அணியில் இடம்பெற்றிருந்த சக சுழற்பந்து வீச்சாளர் இஷ் சோதி ஒருநாள் அணியில் சேர்க்கப்பட்டார்.
Miscued and straight to the field. Right. Over the top and four more. Latham. Oh, Sanjay Manjrekar. Short and slow. High. Very high indeed. Who wants it? Skipper does. The skipper does. Two overs. Swung away by Bhuvaneshwar Kumar. Over extra cover. Swung away. Whipped away, in fact. High in the air. I think he's got enough of this, though. Bhuvi. Straight down the ground from Kohli. That one swung away over the... Oh, that'll be six, and give him some more.
Mid wicket.
Chance this time.
இந்திய கிரிக்கெட் அணியின் தொடர் வெற்றிக்கு ஒவ்வொரு வீரரின் பங்களிப்பு தான் காரணம்னு ரோஹித் சர்மா தெரிவிச்சிருக்காரு. இந்திய கிரிக்கெட் அணி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தொடர் வெற்றிகளை குவித்து வருகிறது. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரை தவிர மற்ற எந்த தொடர்களையும் இழக்காமல் வெற்றி பெற்று வருகிறது. இந்நிலையில் இந்திய அணியின் தொடர் வெற்றிக்கு ஒவ்வொரு இந்திய வீரரின் பங்களிப்பே காரணம் என ரோஹித் சர்மா தெரிவித்துள்ளார். நாட்டிற்கோ அல்லது சொந்த ஊருக்காகவோ விளையாடும் போது ஒவ்வொரு போட்டியிலும் வெற்றி பெற வேண்டும் என்றும் அது எளிதான பணி அல்ல என்றும் தெரிவித்துள்ள ரோஹித் சர்மா ஒன்றன் பின் ஒன்றாக ஆறு தொடர்களை வென்றுள்ளதற்கு அணியின் ஒற்றுமையே காரணம் என குறிப்பிட்டுள்ளார்.
விராட் கோலி தலைமையிலான இந்திய அணியில் ஒரு வீரராக இருப்பது பெருமை அளிப்பதாக நம்ம தமிழக வீரர் தினேஷ் கார்த்திக் தெரிவித்துள்ளார்.
இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்கியுள்ளது.
Backward a point, first ball back.
இதற்கான இந்திய அணியில் தினேஷ் கார்த்திக் இடம்பெற்றுள்ளார். இங்கிலாந்தில் நடைபெற்ற champions trophy தொடருக்கான இந்திய அணியில் Manish Pandey இடம் பிடித்திருந்தார்.
There's a, a bowler who can give them five, six on a good day, maybe eight or nine, ten, yes, but not genuinely ten overs in a, in a match.
தொடர் தொடங்குவதற்கு முன் Manish பாண்டேவிற்கு காயம் ஏற்பட்டதால் தினேஷ் Karthik அணியில் இடம் பிடித்தார். அதன்பின் வெஸ்ட் இண்டீஸ் தொடருக்கான இந்திய அணியில் இடம் பிடித்த அவர் Virat கோலியின் நம்பிக்கையை பெற்றார்.
Him to be a world-class all-rounder. Talking about him, I think that does wonders to you.
இலங்கை ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர்களில் இடம்பெறாத தினேஷ் கார்த்திக் நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் இடம் பிடித்துள்ளார்.
Actually, just watching Dinesh Karthik.
Dhoni wicket கீப்பராக செயல்பட்டு வருவதால் பேட்ஸ்மேனாக மட்டும் விளையாடி வரும் தினேஷ் கார்த்திக் விராட் கோலி தலைமையிலான இந்திய அணியில் இடம் பிடித்திருப்பது பெருமையளிப்பதாக தெரிவித்துள்ளார். விராட் கோலி நேர்மையான சிந்தனையோடு எப்போதும் வெற்றியை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருவதாக பாராட்டும் அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டியில பாகிஸ்தான் ஹேட்ரிக் வெற்றியை பதிவு செய்து தொடரை வென்றது. பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே முடிந்த இரண்டு போட்டிகளிலும் பாகிஸ்தான் வெற்றி பெற்று தொடரில் இரண்டிற்கு பூஜ்ஜியம் என முன்னிலையில் இருந்த நிலையில் மூன்றாவது ஆட்டம் அபுதாபியில் நடைபெற்றது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி பாகிஸ்தானின் வேகப்பந்து வீச்சாளரான ஹசன் அலியின் பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் இருநூற்று எட்டு ரன்னில் ஆட்டமிழந்தது. கேப்டன் தரங்கா அதிகபட்சமாக அறுபத்தி ஓரு ரன்கள் எடுத்தார். ஹசன் அலி முப்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பின்னர் விளையாடிய பாகிஸ்தான் நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஒன்பது ரன் எடுத்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் எளிதில் வெற்றி பெற்றது. தொடக்க வீரர் இமான் உல் ஹக் தனது அறிமுக போட்டியிலேயே சதமடித்து அசத்தினார். அவர் நூற்றி இருபத்தி ஐந்து பந்துகளில் ஐந்து பவுண்டரி இரண்டு சிக்சர்கள் உட்பட நூறு ரன் எடுத்தார். முதல் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றிருந்ததால் பாகிஸ்தான் ஹேட்ரிக் வெற்றியை பெற்று தொடரையும் கைப்பற்றியது.
பங்களாதேஷுக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் விக்கெட் இழப்பில்லாமல் இருநூற்று எண்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து தென்னாப்பிரிக்கா வீரர்கள் Quinton de Kock, Hashim Amla சாதனை படைத்துள்ளனர்.
தென்னாப்பிரிக்கா வங்காளதேச அணிகளுக்கு இடையிலான மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகிறது. முதலில் பேட்டிங் செய்த வங்காளதேசம் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று எழுபத்தெட்டு ரன்கள் சேர்த்தது. பின்னர் இருநூற்று எழுபத்தொன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஓவரில் விக்கெட் இழப்பின்றி இருநூற்று எண்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து பத்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. தொடக்க வீரர்களாக களமிறங்கிய குயின்டன் டிகாக் நூற்று அறுபத்தெட்டு ரன்களும் ஹசிம் ஆம்லா நூற்று பத்து ரன்களும் எடுத்து கடைசி வரை அவுட் ஆகாமல் இருந்தனர். இதன் மூலம் விக்கெட் இழக்காமல் இருநூற்று எண்பத்தி இரண்டு ரன்கள் குவித்த முதல் ஜோடி என்ற சாதனையை படைத்துள்ளனர். தென்னாப்பிரிக்கா அணிக்காக அதிக ரன்கள் குவித்த ஜோடி என்ற பெருமையையும் பெற்றுள்ளனர்.
பங்களாதேஷ்க்கு எதிரான இரண்டாவது போட்டியில ஏழு சிக்சர்கள் அடித்ததன் மூலம் சிக்சர்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் ஐந்தாவது இடத்தை ஏபி டிவில்லியர்ஸ் பிடிச்சிருக்காரு. தென்னாப்பிரிக்கா மற்றும் வங்காளதேச அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் முதலில் விளையாடிய தென்னாப்பிரிக்கா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ரன்கள் குவித்தது. தென்னாப்பிரிக்க அணியின் முன்னாள் கேப்டன் டி வில்லியர்ஸின் ஆட்டம் அதிரடியாக இருந்தது. அவர் நூற்றி நான்கு பந்துகளில் பதினைந்து பவுண்டரிகள், ஏழு சிக்சர்கள் உட்பட நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் குவித்தார். இதன் மூலம் ஒருநாள் போட்டியில் அதிக ரன் எடுத்த தென்னாப்பிரிக்க வீரர்களின் பட்டியலில் நான்காவது இடத்தை பிடித்தார் டிவிலியர்ஸ். கேரி கிறிஸ்டன் நூற்றி எண்பத்தி எட்டு ரன்களுடன் முதல் இடத்திலும், ஃபாஃப் டுப்ளசி நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்களுடன் இரண்டாவது இடத்திலும், குவிண்டன் டிகாக் நூற்றி எழுபத்தி எட்டு ரன்களுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். ஹெர்ஷல் கிப்ஸ் நூற்றி எழுபத்தி ஐந்து ரன்கள் குவித்துள்ளார். மேலும் ஒருநாள் போட்டியில் இருநூறு சிக்சர்களை கடந்துள்ளார். இருநூற்றோரு சிக்சர்கள் விளையாசியுள்ள ஏபி டிவில்லியர்ஸ் அதிக சிக்சர்கள் விளையாசிய வீரர்களின் பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் உள்ளார். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் அஃப்ரிடி முன்னூற்றி ஐம்பத்தோரு சிக்சர்களுடன் முதல் இடத்தில் உள்ளார். இருநூற்று எழுபது சிக்சர்களுடன் இலங்கையை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் ஜெயசூர்யா இரண்டாவது இடத்தில் உள்ளார்.
இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி கால்பந்து விளையாட்டு மைதானத்தில் களைப்படைந்த நிலையில் அவரது மகள் ஜிவா குடிக்க தண்ணீர் கொடுத்த வீடியோ காட்சி இணையதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
இந்திய கிரிக்கெட் அணி வீரர்களுக்கும் பாலிவுட் திரைப்பட நட்சத்திரங்களுக்கும் இடையிலான கால்பந்தாட்ட போட்டி மும்பையில் நடைபெற்றது. ஆட்டத்தின் இடைவேளையின் போது தோனிக்கு அவரது மகள் ஜீவா மைதானத்திற்கு வந்து தண்ணீர் கொடுத்தாள். மகளுக்கு சமமாக அமர்ந்து தோனியும் தண்ணீர் பாட்டிலை வாங்கிக் கொண்டு அன்புடன் பேசும் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ரஞ்சி டிராபி கிரிக்கெட் போட்டியில ஜம்மு காஷ்மீர் அணிக்கு எதிரான சௌராஷ்டிரா அணியின் ரவீந்திர ஜடேஜா இரட்டை சதம் மற்றும் ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை படைச்சிருக்காரு.
ரஞ்சி டிராபியில் ராஜ்கோட்டில் நடைபெற்ற போட்டியில் சௌராஷ்டிரா ஜம்மு காஷ்மீர் அணிகள் மோதின. ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் ஜடேஜா இடம்பெறவில்லை. இதனால் சௌராஷ்டிரா அணியில் ஜடேஜா இடம் பிடித்திருந்தார். சௌராஷ்டிரா அணி ஐம்பத்தொன்பது ரன்கள் எடுப்பதற்குள் மூன்று விக்கெட்டுகளை இழந்தது. நான்காவது விக்கெட்டுக்கு ஜாக்சனுடன் ரவீந்திர ஜடேஜா ஜோடி சேர்ந்தார். இருவரும் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். ஜாக்சன் நூற்று எண்பத்தோரு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். ஜடேஜா சிறப்பாக விளையாடி இரட்டை சதம் அடித்தார். தொடர்ந்து விளையாடிய அவர் இருநூற்று ஒரு ரன்னில் ஆட்டமிழந்தார். முன்னூற்று மூன்று பந்துகளில் இருபத்து மூன்று பவுண்டரி, இரண்டு சிக்சருடன் இந்த ரன்களை சேர்த்தார்.
பின்னர் ஜம்மு காஷ்மீர் அணி முதல் இன்னிங்ஸை தொடங்கியது. ஜடேஜாவின் அபார பந்துவீச்சால் ஜம்மு காஷ்மீர் முதல் இன்னிங்ஸில் நூற்று ஐம்பத்தாறு ரன்னில் சுருண்டது. ரவீந்திர ஜடேஜா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ஃபாலோ ஆன் முறையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஜம்மு காஷ்மீர் இருநூற்று ஐம்பத்தாறு ரன்னில் ஆல் அவுட் ஆனது. இதனால் சௌராஷ்டிரா இன்னிங்ஸ் மற்றும் இருநூற்று பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஜடேஜா இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் வீழ்த்தினார். இதன் மூலம் இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து ஆறு விக்கெட்டுகள் வீழ்த்தினார்.
அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பங்கேற்பது உறுதியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்தியாவில் ஆண்டுதோறும் உள்ளூர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரான ஐபிஎல் நடக்கிறது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடந்த தொடரில் ஸ்பாட் பிக்சிங் காரணமாக Chennai Super Kings, Rajasthan Royals அணிகளுக்கு இரண்டு ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது. இந்த தடைக்காலம் இந்த ஆண்டு ஐபிஎல் தொடருடன் முடிவடைந்ததை அடுத்து இரு அணிகளும் மீண்டும் களமிறங்க தீவிரம் காட்டி வருகிறது. இந்நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மீண்டும் களமிறங்க சில சிக்கல்கள் உள்ளதாக பிசிசிஐ தெரிவித்துள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் ஆரம்பிப்பதற்குள் அனைத்து சிக்கல்களையும் சரி செய்யும்படி சென்னை சூப்பர் கிங்ஸ் நிர்வாகத்திற்கு பிசிசிஐ தெரிவித்துள்ளது. இந்த தகவல்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பங்கேற்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. பிசிசிஐயின் மேல்முறையீடு மனு வழக்கில் வேகப்பந்து வீச்சாளர் ஸ்ரீசாந்தின் ஆயுட்கால தடை நீக்கத்தை ரத்து செய்து கேரள உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டிருக்கு.
இந்திய அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான ஸ்ரீசாந்த் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற I P L தொடரின் போது மேட்ச் பிக்சிங்கில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த டெல்லி நீதிமன்றம் ஸ்ரீசாந்தை கைது செய்தது. இதனால் அவருக்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் வாழ்நாள் தடை விதித்தது. பின்னர் நடைபெற்ற வழக்கு விசாரணையில் ஸ்ரீசாந்துக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லை என அவரை நீதிமன்றம் விடுதலை செய்தது. ஆனால் பிசிசிஐ ஸ்ரீசாந்த் மீதான வாழ்நாள் தடையை நீக்கவில்லை. இதுகுறித்து கேரள உயர்நீதிமன்றத்தில் ஸ்ரீசாந்த் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கின் விசாரணை முடிவில் ஸ்ரீசாந்தின் மீதான வாழ்நாள் தடையை நீக்கி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தீர்ப்பை எதிர்த்து பிசிசிஐ மேல்முறையீடு செய்தது. தலைமை நீதிபதி தலைமையிலான டிவிஷன் பெஞ்சுக்கு இந்த வழக்கு விசாரணை வந்தது. அப்போது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தால் எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையில் உயர்நீதிமன்றத்தால் குறுக்கிட இயலாது என்று கூறி ஸ்ரீசாந்த் ஆயுட்கால தடையை நீக்கிய உத்தரவை திரும்பப் பெற்றது. இதனால் ஸ்ரீசாந்த் மீதான ஆயுட்கால தடை நீடிக்கிறது.
முன்னாள் கிரிக்கெட் வீரரும் கிரிக்கெட் ஜாம்பவானுமான சச்சின் டெண்டுல்கரின் வேண்டுகோளை ஏற்று அவரது வாரிசுகள் அர்ஜுன் மற்றும் சாரா பெயரில் செயல்பட்டு வரும் போலி ட்விட்டர் கணக்குகளை ட்விட்டர் நிர்வாகம் செயலிழக்க செய்துள்ளது. இந்திய அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர் சச்சின் டெண்டுல்கர் சமூக வலைதளமான ட்விட்டர் கணக்கை தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் துவக்கத்தில் டெண்டுல்கரின் வாரிசுகளான அர்ஜுன், சாரா ஆகிய இருவரது பெயரிலும் பிரபல சமூக வலைதளமான ட்விட்டரில் கணக்குகள் துவங்கப்பட்டு ட்வீட்டுகள் வெளிவந்தன. ஆனால் சச்சின் உடனடியாக அவற்றை மறுத்ததோடு அவை போலி கணக்குகள் என குறிப்பிட்டார். இந்நிலையில் சச்சின் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள வேண்டுகோளில் எனது வாரிசுகள் அர்ஜுன் மற்றும் சாரா ட்விட்டரில் இல்லை என்பதனை மீண்டும் தெளிவுபடுத்துவதாக தெரிவித்தார்.
அவற்றை உடனடியாக நீக்க வேண்டும் என்று ட்விட்டருக்கு நாங்கள் மீண்டும் வேண்டுகோள் விடுக்கிறோம் என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் சச்சின் டெண்டுல்கரின் வேண்டுகோளினை ஏற்று அர்ஜுன் மற்றும் சாரா பெயரில் உள்ள போலி கணக்குகளை ட்விட்டர் நிறுவனம் செயலிழக்க செய்துள்ளது.
இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் விராட் கோலியை விட பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி கூடுதலாக சம்பளம் வாங்கும் தகவல் வெளியாகியுள்ளது.
சமீபத்தில் நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு பின் இந்திய கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராக முன்னாள் கிரிக்கெட் வீரர் ரவி சாஸ்திரி பொறுப்பேற்றார். இவர் பொறுப்பேற்ற பின்னர் இந்திய கிரிக்கெட் அணி தொடர் வெற்றிகளை குவித்து வருகிறது. இந்நிலையில் சர்வதேச கிரிக்கெட் பயிற்சியாளர்களில் ரவி சாஸ்திரி அதிக சம்பளம் வாங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவரின் ஓராண்டு சம்பளம் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் விராட் கோலியை விட அதிகம் என்பதும் தெரியவந்துள்ளது. இவர் ஓராண்டுக்கு ஏழு கோடியே அறுபத்தி ஒரு லட்சம் சம்பளமாக வாங்கி வருகிறார். அதே நேரத்தில் இந்திய கேப்டன் விராட் கோலி ஆண்டுக்கு ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வாங்குகிறார். இதேபோல அதிக சம்பளம் வாங்கும் கேப்டன்களின் பட்டியலில் ஆஸ்திரேலிய கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் முதலிடத்தில் உள்ளார். ஆண்டுக்கு இந்திய மதிப்பில் ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுகிறார். இதில் கோலி இரண்டாவது இடத்தில் உள்ளார். விளம்பர ஒப்பந்தங்கள் மூலம் அதிக வருமானம் ஈட்டுபவர்களில் கோலி முதலிடத்தில் உள்ளார். சர்வதேச அளவில் அதிகம் சம்பாதிக்கும் கிரிக்கெட் வீரர்கள் பட்டியலில் விராட் கோலி முதலிடத்தில் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் விராட் கோலி மிகவும் சுயநலவாதியா நடந்து கொள்வதாக இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுது. இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் விராட் கோலி தற்போதைய இந்திய அணியை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். கிரிக்கெட் தொடரின் மத்தியில் பாலிவுட் நடிகை அனுஷ்கா சர்மாவை அழைத்து ஊர் சுற்றுவது, பயிற்சியாளர் பேச்சை மதிக்காத விதம் நடந்து கொள்வது உள்ளிட்ட பல சர்ச்சைகளில் தொடர்ந்து சிக்கினார். முன்னாள் பயிற்சியாளர் கும்ப்ளேவுக்கும் இவருக்கும் ஒன்றாக வேலை செய்த நாட்களில் ஒத்துப்போகவில்லை. இதை கும்ப்ளேவே தனது பதவியை ராஜினாமா செய்து கடிதத்தில் வெளிப்படையாக தெரிவித்தார். இந்நிலையில் விராட் கோலி மிகவும் சுயநலவாதியாக நடந்து கொள்வதாக கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியிலும் கருத்து நிலவுகிறது. இதை நிரூபிக்கும் விதத்திலேயே அவரின் செயல்களும் அமைந்து வருகிறது. அனில் கும்ப்ளே தனது நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடினார். இதற்காக எல்லா முன்னாள் வீரர்களும் தற்போதைய கிரிக்கெட் வீரர்களும் வாழ்த்து தெரிவித்தனர். ஆனால் கோலி இவரை கொஞ்சம் கூட கண்டுகொள்ளவில்லை. இது ரசிகர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ரசிகர்கள் ட்விட்டரில் தங்களது கருத்துக்களை தொடர்ந்து பகிர்ந்து வருகின்றனர். அடுத்ததாக ஆடுகளம் நிகழ்ச்சியில் பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் தற்போது காலிறுதி சுற்றுப் போட்டிகள் நடைபெற உள்ளன. ரவுண்ட் ஆஃப் சுற்றில் நடைபெற்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தான் டாப் ஃபைவ் பகுதியில் பார்க்க போகிறோம். பதினேழு வயதிற்கு உட்பட்டோருக்கான ரவுண்ட் ஆஃப் சிக்ஸ்டீன் சுற்றில் ஜெர்மனி அணி கொலம்பிய அணியை சந்தித்து விளையாடியது. ஆரம்பம் முதலே ஜெர்மனி அணி ஆதிக்கம் செலுத்தியது. இதனால் கொலம்பிய அணி வீரர்கள் திணறினர். தொடர்ந்து தாக்குதல் ஆட்டத்தில் ஈடுபட்ட ஜெர்மனி தனது ஆக்ரோஷமான ஆட்டத்தால் நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கொலம்பியாவை வீழ்த்தியது. இன்று நடைபெறவுள்ள காலிறுதியில் ஜெர்மனி அணி பிரேசில் அணியை சந்தித்து விளையாட உள்ளது.
பதினேழு வயதிற்கு உட்பட்டோருக்கான காலிறுதிப் போட்டியில் ஸ்பெயின் அணி ஈரான் அணியை சந்தித்து விளையாடியது. முன்னதாக நடைபெற்ற ரவுண்ட் ஆஃப் சிக்ஸ்டீன் சுற்றில் ஸ்பெயின் அணி வலுவான பிரான்ஸ் அணியை வீழ்த்தியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் இரு அணிகளும் அபாரமாக ஆட முதல் அரை மணி நேரம் கோல் எதுவும் விழவில்லை. முப்பத்தி நான்காவது நிமிடத்தில் பிரான்ஸ் வீரர் முதல் கோல் அடித்தார். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் ஸ்பெயின் கோல் அடித்து பதிலடி கொடுத்தது. ஒன்றிற்கு ஒன்று என்ற கணக்கில் முதல் பாதி ஆட்டம் சமநிலையில் இருக்க, இரண்டாவது பாதியில் கடைசி நிமிடத்தில் பெனால்டி வாய்ப்பை பயன்படுத்தி இரண்டிற்கு ஒன்று என்ற கணக்கில் பிரான்சை வீழ்த்தி ஸ்பெயின் அணி காலிறுதிக்கு முன்னேறியது. காலிறுதிப் போட்டியில் இன்று ஸ்பெயின் அணியுடன் களமிறங்கிய ஈரான் அணி ரவுண்ட் ஆஃப் சிக்ஸ்டீன் சுற்றில் மெக்சிகோ அணியை சந்தித்தது. கால்பந்து விளையாட்டில் வலிமை வாய்ந்த அணிகளில் முக்கிய இடத்தில் உள்ள மெக்சிகோவை இரண்டிற்கு ஒன்று என்ற கணக்கில் வெற்றி பெற்றது ஈரான் அணி. பதினேழு வயதிற்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் எட்டு மணி அளவில் ஜெர்மனி பிரேசில் அணிகள் மோதுகின்றன. முன்னதாக நடைபெற்ற ரவுண்ட் ஆஃப் சிக்ஸ்டீன் சுற்றில் ஹோண்டுராஸ் அணிக்கு எதிராக விளையாடிய பிரேசில் அணி மூன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இங்கிலாந்து அணி தனது ரவுண்ட் ஆஃப் சிக்ஸ்டீன் சுற்றில் ஜப்பான் அணியை சந்தித்தது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் எந்த அணியும் இறுதி வரை கோல் அடிக்கவில்லை. எனவே பெனால்டி கிக் அவுட் முறையில் ஐந்திற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இங்கிலாந்து அணி ஜப்பானை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறியது.
இந்தியாவில் நடைபெற்று வரும் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் சுவிட்சர்லாந்தின் எஸ்தர் ஸ்டெப்லி முதல் பெண் நடுவராக பணியாற்றி சாதனை படைத்துள்ளார்.
பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகள் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்று வருகிறது. கொல்கத்தா சேர்ந்த ரஃபேல் நடலை சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ரோஜர் ஃபெடரர் எதிர்கொண்டார். எழுபத்தோரு நிமிடங்கள் வரை நீடித்த போட்டியின் முடிவில் ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு மூன்று என்ற செட்களில் ரஃபேல் நடலை வென்று ரோஜர் ஃபெடரர் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார்.
ஷாங்காய் மாஸ்டர்ஸ் ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஃபெடரர் பெறும் இரண்டாவது பட்டம் இதுவாகும். ஏற்கனவே ஆஸ்திரேலியன் ஓபன் மற்றும் மயாமி மாஸ்டர்ஸ் தொடரில் ரஃபேல் நடாலை ஃபெடரர் வென்றது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவில் நடைபெற்று வரும் கிரெம்ளின் கோப்பை டென்னிஸ் தொடரின் முதல் சுற்று போட்டிகளில் முன்னணி வீராங்கனைகளான பிளிஸ்கோவா, ஷரபோவா ஆகியோர் தோல்வியடைந்து வெளியேறினர்.
கிரெம்லின் கோப்பை டென்னிஸ் போட்டிகள் ரஷ்யாவின் மாஸ்கோ நகரில் கடந்த பதினாறாம் தேதி தொடங்கியது. இத்தொடரின் பெண்கள் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றுப் போட்டியில் ரஷ்யாவின் மரியா ஷரபோவா எட்டாம் நிலை வீராங்கனையான ஸ்லோவேக்கியாவின் மேக்டலினா ரைப்ரிகோவாவை எதிர்கொண்டார். இப்போட்டியின் முதல் செட்டில் இரு வீராங்கனைகளும் சமநிலை பெற்றதால் டைபிரேக் முறையில் ஏழுக்கு ஆறு என முதல் செட்டை கைப்பற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது செட்டில் ஆறுக்கு நான்கு என்ற கணக்கில் ரைப்ரிகோவா வெற்றி பெற்றார்.
That is a very...
இதன் மூலம் ஷரபோவா இந்த தொடரை விட்டு வெளியேறினார்.
Maria Sharapova has returned to Moscow.
இதே பிரிவில் நடைபெற்ற மற்றொரு போட்டியில் செக் குடியரசின் கரோலினா பிளிஸ்கோவா ஆறாம் நிலை வீராங்கனையான ஆஸ்திரேலியாவின் தாரியா கவ்ரிலோவாவை எதிர்கொண்டு ஆறுக்கு நான்கு, ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு ஒன்று என்ற செட் கணக்கில் கவ்ரிலோவா வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார்.
டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில தொடர்ந்து வெற்றிகளை குவிச்சு வந்த இந்தியாவின் முன்னணி வீராங்கனையான பி வி சிந்து முதல் சுற்றிலேயே தோல்வி அடைஞ்சு வெளியேறியிருக்காங்க.
டென்மார்க்கின் ஓடென்ஸ் நகரில் டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் முன்னணி வீராங்கனையான பி வி சிந்து ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் சீன வீராங்கனை சென் யுவேயை எதிர்கொண்டார். விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் பி வி சிந்து மூன்றுக்கு பூஜ்ஜியம் என ஆரம்பத்தில் முன்னிலை பெற்றார். இருப்பினும் சிந்து தீவிரமாக போராடி புள்ளிகள் பெற்று ஒன்பதுக்கு ஒன்பது, பதினேழுக்கு பதினேழு என சமன் செய்தார். அதன் பின்னர் சென் அடுத்தடுத்து நான்கு புள்ளிகளை பெற்றதால் முதல் செட்டை இழந்தார் சிந்து. இரண்டாவது செட்டை பொறுத்தவரையில் துவக்கத்தில் இருந்தே சீன வீராங்கனை சென் ஆதிக்கம் செலுத்தினார். ஏழுக்கு மூன்று என்ற நிலையில் பின்தங்கிய சிந்து அடுத்தடுத்து நான்கு புள்ளிகள் பெற்று முன்னேறினார். இடைவேளைக்கு பிறகு சென் பதினைந்துக்கு பதினொன்று என முன்னிலையை தக்க வைத்தார். விடாமல் துரத்திய சிந்துவும் புள்ளிகள் பெற்று இடைவெளியை குறைக்க இருபதுக்கு இருபது என சமநிலையில் இருந்தது. ஆனால் இறுதியில் ஆக்ரோஷமாக விளையாடிய சென் இருபத்து மூன்றுக்கு இருபத்து ஒன்று என ஆட்டத்தை முடித்து இரண்டாம் செட்டை கைப்பற்றினார். இதன் மூலம் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் சிந்துவிடம் அடைந்த தோல்விக்கு பழி தீர்த்துக் கொண்டார். இதன் மூலம் முதல் போட்டியிலேயே பி வி சிந்து தோல்வியடைந்து வெளியேறினார்.
எகிப்தில் நடைபெற்ற ஜூனியர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் சென்னையைச் சேர்ந்த செலீனா செல்வகுமார் மூன்று தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார்.
ஈஜிப்ட் ஜூனியர் மற்றும் கேடட் டேபிள் டென்னிஸ் ஓபன் போட்டி ஷாம் எல் ஷேக்கில் நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்தியாவை சேர்ந்த செலினா செல்வகுமார் கலந்து கொண்டு ஜூனியர் ஒற்றையர் பிரிவின் இறுதிச் சுற்றில் மார்வோ அல்கோதபியிடம் நான்குக்கு மூன்று என்ற கணக்கில் வெற்றி பெற்று தங்கம் வென்றார். இரட்டையர் பிரிவில் செலினா நைஜீரியாவின் எஸ்தர் ஒரிபாமிசுடன் இணைந்து விளையாடினார். இறுதிச் சுற்றில் எகிப்தின் ஃப்ரிடா பாத்வே மற்றும் கிரேக் நாட்டின் மலாமாடேனியோ பாபிடி மிடீரியோ ஜோடியை எதிர்கொண்டு மூன்றிற்கு இரண்டு என்ற புள்ளிகள் கணக்கில் வெற்றி பெற்று தங்கம் வென்றார். அணிகள் பிரிவிலும் அவருக்கு தங்கம் கிடைத்தது. இதன் மூலம் செலினா மூன்று தங்கப் பதக்கங்களை பெற்று சாதனை படைத்துள்ளார். செலினா சென்னையை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் இண்டியானா மாகாணத்தில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் கலந்து கொண்ட வாகன ஓட்டிகளிடையே மோதல் ஏற்பட்டது. உடனடியாக போலீசார் தலையிட்டு மோதலில் ஈடுபட்ட கார் ஓட்டுநர்களை கைது செய்தனர்.
இண்டியானா மாகாணம் ஆண்டர்சன் அதிவிரைவு சாலையில் கார் பந்தயம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஒரு கார் மற்றொரு கார் மீது மோதியதை அடுத்து இரு கார்களின் ஓட்டுநர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதில் ஆத்திரமடைந்த ஒரு காரின் ஓட்டுநர் தனது காரை எதிரியின் கார் மீது மோதச் செய்து கலவரத்தில் ஈடுபட்டார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கலவரத்தில் ஈடுபட்ட கார் ஓட்டுநர்கள் இருவரையும் கைது செய்தனர்.
ஹரியானாவைச் சேர்ந்த கவிதா தேவி உலக மல்யுத்த பொழுதுபோக்கு போட்டியான டபிள்யூ டபிள்யூ இ நிறுவனத்தால் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார்.
ஹரியானாவைச் சேர்ந்த Kavitha என்பவர் சில மாதங்களுக்கு முன் நடந்த மல்யுத்த போட்டியில் பார்வையாளர்கள்
The Great Khali's training facility. Whoa. And look at this agility.
Now that is not keeping it basic.
மத்தியில் இருந்து சண்டையிட்ட வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலானது.
Right back to the rip. He's channeling the, the late Don Jardine, the spoiler, or the Undertaker.
Kavitha மஞ்சள் நிற churidar அணிந்திருந்ததால் churidar வீராங்கனை என பிரபலமாகினார்.
Walking the top rope. Not easy done.
இந்த நிலையில் Kavitha Devi W W E நிறுவனத்தால் உலக பொழுதுபோக்கு மல்யுத்த போட்டிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார்.
Power. Nothing but raw power.
இதன் மூலம் பொழுதுபோக்கு மல்யுத்த போட்டிகளில் ஒப்பந்தம் செய்யப்பட்ட முதல் இந்திய பெண் என்ற பெருமையை பெற்றார்.
And Kavita going back up to the top. Second.
இந்த போட்டிகளுக்காக சிறப்பு பயிற்சிகள் கவிதாவிற்கு வழங்கப்பட உள்ளது.
Take another path here. Change her strategy.
மேலும் இவர் புகழ்பெற்ற இந்தியாவின் டபிள்யூ டபிள்யூ இ வீரரான கிரேட் காலியிடம் பஞ்சாபில் பயிற்சி பெற்றவர்.
Quicken the pace. Confuse Kavita Devi. There's a sunset flip, got a near fall.
இவருடன் ஜோர்டானை சேர்ந்த ஷாதியா பைசோ என்ற பெண்ணும் இந்த போட்டிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதால் அரபு நாட்டை சேர்ந்த ஒரு பெண் மல்யுத்தத்தில் களமிறங்கப் போவதும் இதுவே முதல் முறையாகும்.
Fireman carry position. Whoa. Oh, strength, India.
ரசிகர்களின் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் இந்த போட்டி டிசம்பரில் நடைபெறவுள்ளது.
But she's will tell you she can someday.
வாரந்தோறும் தலைமகன் பகுதியில் விளையாட்டில் சிறந்து விளங்கும் வீரர்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் ஆடுகளம் தலைமகன் பகுதியில் இந்திய ஹாக்கி அணியின் முன்னாள் கேப்டன் தன்ராஜ் பிள்ளையை பற்றிய தகவல்களை பார்க்கலாம். இந்திய ஃபீல்டு ஹாக்கியின் முக்கிய வீரரும் இந்திய ஹாக்கி அணியின் முன்னாள் கேப்டனுமான தன்ராஜ் பிள்ளை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பூனே அருகிலுள்ள கிர்கியில் பிறந்தார். தன்ராஜ் பிள்ளையின் பெற்றோர் தமிழர். அவருடைய தந்தை நாகலிங்கம், தாய் ஆண்டாளம்மா. பிழைப்புக்காக மகாராஷ்டிரத்தில் நிரந்தரமாக தங்கிவிட்டபடியால் குடும்பத்தில் நான்காவது மகனாக பிறந்தார் தன்ராஜ் பிள்ளை. குழந்தைகள் ஐவருக்கும் அவருடைய தாய் உணவுடன் விளையாட்டையும் ஊட்டி ஊக்குவித்தார். இளமை பருவத்தில் வீட்டுக்கு அருகில் இருந்த மைதானத்தில் தனது சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுடன் விளையாடி ஹாக்கியை வளர்த்து கொண்டார் தன்ராஜ் பிள்ளை. இவர் முன்னாள் இந்திய வீரர் முகமது ஷாஹிதின் ஆட்டத்தை விரும்பியதால் அவரைப் போலவே முன்கள ஆட்டக்காரராக விளங்கினார். தன்ராஜ் பிள்ளையின் சகோதரர் ரமேஷ் இந்திய அணிக்காக பல சர்வதேச போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். தனது சகோதரரை அடுத்து தன்ராஜ் பிள்ளை தீவிர பயிற்சி காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் முதல் சர்வதேச போட்டிகளில் இந்திய ஹாக்கி அணிக்காக களமிறங்கினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி நான்கு ஆகஸ்ட் வரை இந்திய அணி சார்பில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது சர்வதேச போட்டிகளில் விளையாடியுள்ளார். நான்கு ஒலிம்பிக் போட்டிகள், நான்கு உலகக்கோப்பை போட்டிகள், நான்கு சாம்பியன்ஸ் டிராபி போட்டிகள், நான்கு ஆசிய போட்டிகள் என பல்வேறு போட்டிகளில் எண்ணற்ற கோல்களை அடித்துள்ளார் தன்ராஜ் பிள்ளை. ஆசிய கோப்பை மற்றும் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் இவரது தலைமையில் பங்கேற்ற இந்திய அணி கோப்பையை வென்றது குறிப்பிடத்தக்கது. பேங்காக் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் அதிக கோல் அடித்த பெருமை இவருக்கு உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் சிட்னியில் நடந்த உலகக்கோப்பை போட்டியில் உலக லெவன் அணியில் இடம்பெற்ற ஒரே இந்திய வீரர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. விளையாட்டுப் போட்டிகளில் சிறந்து விளங்கும் விளையாட்டு வீரர்களுக்கு இந்திய அரசு வழங்கும் ராஜீவ் காந்தி கேல் ரத்னா மற்றும் பத்மஸ்ரீ உள்ளிட்ட உயரிய விருதுகளை பெற்றுள்ளார்.
இந்த வாரம் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகள் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் ஆடுகளம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.